வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய ஜோதிட ஆலோசனையில் கும்ப லக்கணம் கும்ப ராசிக்கான பலன்கள், யோகங்கள், கல்வி அமைப்புகள், தொழில் அமைப்புகள், திருமண அமைப்புகள், திருமண தோஷங்கள், விபரீத ராஜயோகங்கள், அதாவது விபரீத ராஜயோகங்கள், என்னென்ன யோகங்கள் உங்களுக்கு நன்மை செய்யும், எந்த திசைகள் நன்மை செய்யும் போன்ற விவரங்களை நாம் இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் டச் பண்ணிடுங்க. நான் பதிவு செய்கிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கும்ப லக்கணம் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த மாதிரி லா அப்படின்னு போட்டுருந்துச்சுன்னா லக்கணம், கும்ப லக்கணம் இந்த மாதிரி லான்னு போட்டிருந்தாலும் சரி, அல்லது லான்னு போட்டு இந்த மாதிரி ஒரு கோடு போட்டிருந்தாலும் சரி, கும்ப லக்கணம். அந்த அதுக்கு கீழே சா அப்படின்னு போட்டிருந்தா சந்திரன், அதாவது கும்ப ராசி கும்ப லக்கணம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கும்ப லக்கணமாக இருந்தால் தான் பொருந்தும். ராசியாக இருந்தாலும் பொருந்தும், அல்லது வேறு ராசியாக இருந்து கும்ப லக்கணமாக இருந்தாலும் பொருந்தும். இந்த லக்கணத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதத்திலையும் ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சிச்சுன்னா இவர்களுக்கு அதிர்ஷ்டம் குறைஞ்சி போயிடும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்காது. இந்த சனி பகவான் பன்னெண்டில் மறைகிறாருன்னு வச்சுக்கோமே, ஆட்சி தான் இருந்தாலும் பலன் குறையும். உச்சமாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெறுறாருன்னு வச்சுக்கோமே, இந்த இடத்துல உச்சம் பெறுறாரு, அதாவது கேந்திரஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, அல்லது நான்காம் இடத்துல இருக்கிறாரு. இந்த அமைப்புகள்லாம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல அமைப்புகள். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யோகாதிபதி, ஒருவருடைய ஜாதகத்தில் யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் ரெண்டு, ஒன்று யோகாதிபதி, இன்னொன்று பாக்கியாதிபதி. இப்போ இந்த யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் பகவான். இவர் ஆ ஐந்து கூடையவராக வர்றாரு, எட்டு கூடையவராக வர்றாரு. ஆனால் இவர் வந்து எட்டில் போய் மறையாமல் கேந்திர திரிகோணஸ்தானங்களில் இருக்கும்போது நல்ல பலன்களை தரும். அதுக்கடுத்து ஒன்பதாம் அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் வந்து கும்பலக்கணத்துக்கு பாக்கியாதிபதி. இவர் நான்காம் இடத்துல இருந்தால் ஆட்சி, இரண்டாம் இடத்துல இருந்தால் உச்சம். எக்காரணத்துக்கு கொண்டு இந்த சுக்கிரன் வந்து இந்த எட்டில் போய் மறைஞ்சிடக்கூடாது. மறைஞ்சு நீச்சம் பெற்றதுன்னா இதெல்லாம் திருமணம் தாமதமாகும். அதாவது லக்னாதிபதி எட்டில் போய் ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சாலும், சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் நான்காம் அதிபதி மறைஞ்சாலும், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் மறைஞ்சாலும் திருமணம் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் இந்த கிரகங்கள்லாம் மறையக்கூடாது. இந்த கிரகங்கள்லாம் மறைஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா கல்வி அமைப்புகள் வந்து தடைப்பட்டு போகும். பார்த்திங்க அப்படின்னா கல்வி அப்படின்னா இரண்டாம் அதிபதி குரு, இவர் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி. இந்த சனி குரு இரண்டாம் இடத்துக்கு அதிபதி குரு, அதுக்கடுத்து சுக்கிரன் புதன், இந்த கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சு போயிடக்கூடாது. அப்படி மறைஞ்சு போச்சு அப்படின்னா படிப்பும் குறை குறைவாக இருக்கும், தடை ஏற்படும், அவர்களுக்கு அதிர்ஷ்டங்களும் குறைஞ்சி போகும். அதுக்கடுத்து தொழில் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி, அதாவது பத்தாம் அதிபதி செவ்வாய், இந்த கிரகமும் இந்த ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும் வந்து வலுவாக இருக்கணும். அப்போ தொழில் வந்து நல்லா இருக்கும். இந்த கிரகங்கள்லாம் வலிமையாக இருந்துச்சுன்னா தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து திருமண அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல லக்னாதிபதி மறையக்கூடாது, அதுக்கடுத்து இரண்டாம் அதிபதி, அதுக்கடுத்து நான்காம் அதிபதி சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன், புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரிய பகவான். இந்த சூரியன், புதன், சுக்கிரன், குரு, சனி இந்த கிரகங்கள்லாம் ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிருச்சு அப்படின்னா திருமணம் வந்து தாமதமாகும். இந்த கிரகங்கள்லாம் வலிமையாக இருந்தால் தான் அவர்களுக்கு வந்து எளிதில் வந்து வரன் கிடைக்கும். அதாவது திருமண வயதில் திருமணம் நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா திருமணம் லேட்டாயிரும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன், அதாவது நான்காம் அதிபதி மறையக்கூடாது, அடுத்து ஐந்தாம் அதிபதி மறையக்கூடாது, அதுக்கடுத்து சூரியன், இந்த ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள்லாம் மறையக்கூடாது. இந்த சுகஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி, ஏழாம் அதிபதி, இந்த கிரகங்கள்லாம் ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறையக்கூடாது. மறைஞ்சிருச்சு அப்படின்னா அவர்களுக்கு வந்து திருமணம் வந்து தாமதமாகும். அதுக்கடுத்து தோஷங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்க்கலாம். செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள் எல்லாம் வந்து இருந்துச்சுன்னா இதுக்கு பேர் செவ்வாய் தோஷம்தான். இதில் எந்த மாற்றமும் இல்லை. கும்ப லக்கணமாகி இந்த இடத்துல எல்லாம் செவ்வாய் இருந்துச்சுன்னா இது எல்லாமே செவ்வாய் தோஷம். அதுக்கடுத்து ராகு கேது தோஷத்தை பற்றி பார்க்கலாம். ராகு லக்கணத்தில் இருந்தாருன்னா ஏழாம் இடத்துல கேது இருப்பார். ராகு இரண்டாம் இடத்துல இருந்தாருன்னா கேது எட்டாம் இடத்துல இருப்பார். இது ரெண்டு அமைப்புகளுமே ராகு கேது தோஷம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ராகு ரா இல்லை கேது கேது பகவான் லக்கணத்தில் இருந்துச்சு அப்படின்னா ஏழாம் இடத்துல ராகு இருப்பார். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல கேது இருந்துச்சுன்னா எட்டாம் இடத்துல ராகு இருப்பார். இந்த மாதிரி தனித்த கேது லக்கணத்தில் இருந்துச்சுன்னா திருமணம் தாமதமாகும். அது மட்டும் இல்லை, ஏழாம் இடத்துல, அதாவது ஏழாம் இடத்துல கேது தனித்த கேது இருந்ததுனாலும் திருமணம் தாமதமாகும். ஏழாம் இடத்துல தனித்த குரு இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். ஏழாம் இடத்துல சந்திரன் புதன், இந்த லக்கணத்துக்கு சந்திரன் புதன் இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். சூரியன் இந்த இடத்துல போய் மறைஞ்சிட்டாலும் திருமணம் தாமதமாகும். அதே மாதிரி இந்த இடத்துல போய் மறைஞ்சிட்டாலும் திருமணம் தாமதமாகும். இதெல்லாம் திருமணத்தை தாமதப்படுத்தக்கூடிய அமைப்பு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாவ கிரகங்கள் சில இடங்களில் இருக்கக்கூடாது. எந்த இடம்னு பார்க்க, இப்போ லக்கணத்தில் செவ்வாய் சனி கேது, அதே மாதிரி இரண்டாம் இடத்துல செவ்வாய் சனி கேது, அதே மாதிரி ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி கேது, எட்டாம் இடத்துல செவ்வாய் சனி கேது. இந்த கிரகங்கள்லாம் ரெண்டு லக்கணம் ரெண்டு ஏழு எட்டில் இருந்துச்சுன்னா திருமணம் தாமதமாக தான் நடக்கும். அதே மாதிரிக்க செவ்வாய் சனி வந்து சேர்ந்து இருக்கிறது, எந்த இடத்துலையுமே வந்து சேர்ந்து இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். அதே மாதிரிக்க இந்த மாதிரி சேர்ந்து இருந்தாலும் தாமதமாகும். அல்லது செவ்வாய் சனி பார்வை ஏற்பட்டாலும் தாமதமாகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோமே, இந்த இடத்துல எட்டாம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த மாதிரி பார்த்தாலும் வந்து திருமணம் தாமதமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி கேது இந்த கிரகங்கள்லாம் இரண்டாம் இடத்துல இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்துல இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்தை பார்த்தாலோ தனித்தனியாக வெவ்வேறு இடத்துல இருந்து பார்த்தாலும் திருமணம் வந்து தாமதமாகும், பிரிவு கூட ஏற்படும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புத்திர தோஷம். புத்திர தோஷம்னா ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது புத்திர தோஷம்.
ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது புத்திர தோஷம். அதுக்கடுத்து பித்ரு தோஷம். ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தால் பித்ரு தோஷம். ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தால் பித்ரு தோஷம். இதெல்லாம் தோஷங்கள். தோஷங்கள் இருந்தால் திருமணம் தாமதமாகும். இந்த கும்பலக்கணத்துக்கு புதன், சுக்கிரன் இதெல்லாம் ஆட்சி வீடுகள், ஆட்சி வீடு, உச்ச வீடு. இந்த சுக்கிரன் அதாவது பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி. அதே மாதிரி சனி லக்கணாதிபதி. சனி, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகத்துடைய திசை தான் கும்பலக்கணத்துக்கு மிகுந்த யோகத்தை செய்யும். மற்ற திசைகளை விட சனி, புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய திசை தான் வந்து இந்த கும்பலக்கணக்காரர்களுக்கு மிகுந்த யோகத்தை செய்யும். அதனால் இந்த எப்பப்போ எந்தெந்த திசை வருது, யோகமான திசையா அல்ல சிறப்பில்லாத திசையா அப்படிங்கிறத வந்து உங்கள் ஜாதகத்தை வந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து ஜோதிடர்கிட்ட காட்டி தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த காலகட்டத்தில் வந்து நல்ல திசை நடக்கும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நன்றி, வணக்கம்.